கார்த்திக் போர்டில் தூக்கி போட்டுட்டு போகிறாப்புல. நீ அந்த பொண்ணு விஷயத்துக்கு போகக்கூடாதுன்னு எச்சரித்து இறக்கி விட்டு எதுவுமே விட்டுட்டு போயிடுறாங்க. வேறு எதுவும் அடிக்கல உதைக்கல எதுவுமே பண்ணல. வீரமணி பண்ண தவறு அதுவும் தான்.
பேர் நடிகரை கடத்தியா சொன்னது விஜய் ரஜினியெல்லாம் இல்லையா? கார்த்தி தானா?
கார்த்திக் தான். அவர் வந்து அதை பண்ணார், பவுட்ரு கடத்தினார், கஞ்சா கடத்தினார். ஆனால் அவர் கூட இருக்கிற பசங்க யார் வேணாலும் செய்வாங்க, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வீரமணியை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க அவன் மீனவ மீன் தொழில் தான்.
Meriba paneer soda. I trust Meriba.
இல்லை, ayothikuppam veeramaniக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. இரவு பகல், கருப்பு வெள்ளைன்ற மாதிரி ஐய குப்பம் வீரமணிக்கும் அதேமாரி ரெண்டு பக்கமும் இருக்குது. சிறையில் யாருக்கு என்ன பொருள் தேவைன்னாலும் வாங்கி கொடுப்பாங்க. கேரம் போர்டு வேணும், கேரம் போர்டுன்னா சாதாரணமான கேரம் போர்டு, டோர்னமெண்ட் கேரம் போர்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா இருக்கும். வார்டர்ஸ் முதல் கொண்டு அதிகாரிக்கு முதல் கொண்டு காசு கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு நபராக தான் இருக்காப்புல. அங்கே இருக்கக்கூடிய கப்பலெல்லாம் காவல் காக்கக்கூடிய அந்த இளைய இளைய பருவத்தில் வந்து விடுவாங்கள்ல, காத்துட்டு அந்த காவல் பார்க்க போது அந்த நேரத்தில் நடந்த ஒரு மோதல் காரணமாக ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை காரணமாக வந்து அவருக்கு ஆயுள் தண்டனையில் ரெண்டு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக மிகப்பெரிய பேரணி நடத்துது பீச்சில். அந்த பேரணியில் வந்து ஜெயலலிதா சொல்லி மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி மாவட்ட செயலர் வீரமணியை ரெடி பண்ணி அந்த பேரணிக்குள்ளே பத்து நூறு பேர் ஊடுருவி வெட்டி நிறைய பேர் ஒரு ஏழு எட்டு பேர் செத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த நிகழ்வு அது.
ஆமா.
அது ரொம்ப அப்போது வந்து வீரமணி வந்து அதிமுகவில் வந்து முக்கியமான நபராகிட்டாரா இவன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசினாங்க.
ம்.
ஆனால் அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. அவரை தூக்கி கைது பண்ணி உள்ளே போகிறாங்க. அப்புறம் வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இன்னும் அதிமுகவினுடைய பக்கபலமாக இன்னும் நிறைய வேலைகளை செய்கிறாப்புல. நவரச நாயகன் வந்து அதையும் கல்யாணம் அது வேலை ஆரம்பித்தோடனே அந்த குடும்பத்தார் வந்து கடுமையான மன உளைச்சல் வருமா இல்லையா, அது சம்மந்தமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வீரமணி கிட்ட சொல்லியிருக்காங்க. வீரமணி பண்ண தவறு அதுவும் தான். இப்போ வீரமணி என்ன பண்ணுறாப்புல, கார்த்திகை கூட்டிட்டு கடற்கரையில் வந்து கூட்டிட்டு பி போர்டில் தூக்கி போட்டுட்டு போகிறாப்புல.
பேர் நடிகரை கடத்தியா சொன்னது விஜய் ரஜினியெல்லாம் இல்லையா? கார்த்தி தானா?
கார்த்திகை தான் சொன்னேன் இல்லையா, சிறைக்கு வந்தால் எல்லாருக்கும் காசு கொடுப்பாப்புல.
ம்.
எல்லாமே இந்த இப்போ இப்போ பொங்கல் தீபாவளி வந்தோன்னா கைதிங்களுக்கு கேட்டு கேட்டு ஹெல்ப் பண்ணுவாப்புல. அந்த வருமானம் அந்த வருமானத்தை தன்னை நம்பினவனே தன் கூட இருக்கணும்னு நல்லா வச்சுக்கணும். இதுதான் வீரமணியுடைய பெரிய இது. பெரிய ஒரு அரசியல் பின்னணி, அரசியல் பேசுவார், அரசியல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. பழம் வந்தால் அவ்வளோ மூட்டை வரும், அரிசி எல்லாமே வரும், அவ்வளோ மனு எல்லாருக்கும் கொடுப்பாப்புல. கொடூர மனப்பான்மை, பல கொலைகளை பண்ணார். அந்த கொலைகள்லாம் துடிக்க துடிக்க பண்ணார். பல பெண்களை தூக்கிட்டு போனார், கற்பழிச்சார், பல பேருடைய காசை பல பேருடைய சொத்தை அபகரித்தார். இப்படி எதுவுமே இல்லை வீரமணி மீது.
ம்.
நவரச நாயகன் கடத்தி தான் அவருக்கு கொல்லப்பட்டார்ன்றது ஏன் எடுக்கலை? பயம் பயமா போலி இது திரைப்பட இயக்குநர்களுக்கு.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தடா ரஹீம் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
அயோத்தி குப்ப வீரமணி அந்த பேருங்கிறது எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் பலருக்கும் ப பரிச்சயம். சென்னையில் ஒரு மிகப்பெரிய ரவுடியாகவும் பலர் பார்க்குறாங்க. சிலர் அவருக்கு ஒரு நல்ல பக்கங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவரை பற்றி தான் அந்த வடசென்னை படமே வந்து அவரை மையப்படுத்திய கதைன்னு கூட சொல்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பற்றி கொஞ்சம் தெளிந்தவராக இருக்கிறீங்க. ayothikuppam veeramani அப்படிங்கிறவர் யார்?
இல்லை, ayothikuppam veeramaniக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. எப்படி இரவு பகல் கருப்பு வெள்ளைன்ற மாதிரி ஐய குப்பை வீரமணிக்கும் அதேமாரி ரெண்டு பக்கங்கள் இருக்குது. நல்ல மனிதர்னு சொன்னால் நல்ல மனிதர்னு சொல்லி பேசலாம்.
ம்
அதே நேரத்தில் வேறு விதமாக பேசணுன்னா பேசலாம். ரெண்டுமே இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து சிறையில் இருக்கும்போது அடிக்கடி சிறைக்கு வருவாப்பில், எங்ககிட்ட வந்து பேசுவாப்பில், நல்லா ஜாலியாக பேசுவாப்பில். சிறையில் யாருக்கு என்ன பொருள் தேவைன்னாலும் வாங்கி கொடுப்பாப்புல.
ம்
இப்போ உதாரணத்துக்கு கேரம் போர்டு வேணும். கேரம் போர்டுன்னா சாதாரணமான கேரம் போர்டு, டோர்னமெண்ட் கேரம் போர்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வாக்குலேயே வந்து பதினஞ்சு இருபதாயிரரூபா இருக்கும் ஒரு கேரம் போர்டு, டோர்னமெண்ட் கேரம். அது தேவைன்னா வாங்கி கொடுப்பாப்புல. அதுமாதிரி டிவி, அப்போது பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான், அது வந்து வாங்கி கொடுப்பாப்புல. பிளாக்குக்கு வேணும்னு சொன்னால் எது வேணாலும் வாங்கி கொடுப்பா எல்லாருக்குமே. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா வார்டர்ஸ் முதல் கொண்டு அதிகாரிகள் முதல் கொண்டு காசு கொடுப்பாப்புல. காசு வச்சுக்கிட்டு டெய்லி அவங்க நான் ஒரு பிளாக்கில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி யார் வராங்களோ ஆயிரம் நூறு இரநூறு அப்போல்லாம் நூறு ஐம்பது தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாப்புல. அந்த மாதிரி வந்து சிறையில் வந்து ஜாலியாக இருப்பாப்புல சிறையில். அப்போ வந்து சென்ட்ரல் ஜெயிலில் தான் அப்போது அதிகமாக. பட் இவருடைய பின்னணி அப்படின்னு பார்த்தா யார் இந்த வீரமணி அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு வாக்கில் வந்து ஒரு கொலை ஒன்று நடக்குது. அந்த கொலை வந்து விசாரணை கொஞ்சம் தீவிரப்படுத்தப்பட்டு அந்த கொலையில் இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. யார்? வீரமணிக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
என்ன கொலை அது? என்ன கொலை அது?
இல்லை, அது அந்த அயோத்தி குப்பத்துக்குள்ளேயே வந்து நடந்த ஒரு பிரச்சனை. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு நபராக தான் இருக்காப்புல. அங்கே இருக்கக்கூடிய கப்பலெல்லாம் காவல் காக்கக்கூடிய அந்த இளைய இளைய பருவத்தில் வந்து விடுவாங்கள்ல, காத்துட்டு அந்த காவல் பார்க்கும்போது அந்த நேரத்தில் நடந்த ஒரு மோதல் காரணமாக ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை காரணமாக வந்து அவருக்கு ஆயுள் தண்டனையில் ரெண்டு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அதன் பிறகு வந்து உயர்நீதிமன்றம் அந்த தூக்கு தண்டனையே வந்து ஆயுள் தண்டனையாக மாற்று, உச்சநீதிமன்றம் வந்து ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனையாக மாற்றுறாங்க.
ம்
குறைஞ்சிச்சு. ஏ தூக்கு தண்டனை கொடுத்தது ஏழு வருஷம் தண்டனை ஆக்குறாங்க. அப்போ ஏழு வருஷம் தண்டனை பெற்ற பிறகு சிறையில் இருந்துட்டு விடுதலையான வீரமணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போது எல்லாருக்கும் ஒரு அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆயுள் தண்டனை பெற்று, அதுவும் தூக்கு தண்டனை வரையிலும் போய் அதன் பிறகு ஆயுள் தண்டனையை மாற்றி அந்த ஆயுள் தண்டனையிலேருந்து ஏழு ஆண்டுகள் சிறையில் கடந்து வெளியே வந்திருக்கிற ஒரு நபரை எப்படி பார்ப்பாங்க மக்கள்.
பொது சமூகம். ஆமாம்.
சாதாரணமாக பார்க்கும்போது ஓ வீரமண்டா வீரமண்டா பேரே வீரமணி எப்படி இருக்கும்? இது அயோத்தி குப்பம், நொச்சிக்குப்பம் அந்த பகுதியெல்லாம் மீனவர் பகுதி. அந்த பகுதியிலேயே சிறு வயதிலேருந்து வளர்ந்த நபர் என்னும்போது அப்போ இவரை தலையில் தூக்கி வச்சு அந்த விளையாடுறாங்க. அப்போ இவர் வெளியே வந்த ஸ்பாட்லேயே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அவருக்கே உண்டான பாணியில் வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது, அந்த கப்பல் மற்ற மற்ற பிரச்சனைகளை இப்போ ஊடகங்கள் சிலது போடுவாங்க. அங்கே சுண்டல் விற்கிறவனெல்லாம் வந்து அவர் தான் வந்து குழந்தைங்களெல்லாம் சுண்டல் விற்க வைப்பார் அப்படின்னு. அந்த சுண்டல் விற்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இளையாங்குடி இது பரமக்குடி ப மக்கள் தான் இருப்பாங்க. அந்த சுண்டல் விற்கிறவங்க ஜோசி கடல் பீச்சில் யார் சுண்டல் விற்கிறாலும் அந்த ஜோசியம் பார்த்தாலும் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அவங்க பரமக்குடிக்காரங்களாக இருப்பாங்க. அதுக்கும் வீரமணிக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் சில ஊடகங்கள் அப்படியெல்லாம் போடுது, அதை அடிமைப்படுத்தி சம்பாதிச்சார் வீரமணி அப்படின்வாங்க. அதெல்லாம் போய் அப்படியெல்லாம் பண்ணலை. பட் இவர் வந்து ஒரு ஒரு இது நல்லா உருவாகிடுது. சென்னையில் இருக்கக்கூடிய இப்போ இந்த பக்கம் வந்து வட சென்னையில் இருக்க சேரா, வெள்ளரவி, நாகேந்திரன் இது போன்ற பெரிய பெரிய ரவுடிகள் எல்லாமே வந்து பழக்கமாகறாங்க. அதேமாரி அந்த பக்கம் வந்து இருக்கக்கூடிய ரவுடிகள் பழக்கமாகறாங்க. ஆனால் இருந்தாலும் மோட்டினோ மோட்டினோஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்போ அங்கே வந்து திருநா என்ற ஒரு நபர் இருக்கார். திருநா தான் வந்து வீரமணிக்கு நேர் எதிரி. அவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதி தான், திரு திருவல்லிக்கேணி நொச்சிக்குப்பம் அந்த பகுதி. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மோதல் நிறைய நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து தோட்டம் சேகர், தோட்டம் சேகர்னு சொல்கிறான், புரியுதுங்களா?
ம்
ஜாம்பஜார் முரளின்னு சொல்லிட்டு ஒரு நபர். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஏ ப்ளஸ் ரவுடிங்க. தோட்டம் சேகர், ஜாம்பஜார் முரளி, இப்போ வீரமணி, திருநாவுக்கரசு, இப்படி இது ஒரு ட்ரை ஆங்கிளில் இருக்குது.
ம்
இது இந்நேரத்தில் தான் வந்து என்ன ஆகிடுதுன்னு சொன்னால், அவருடைய தம்பி, யார் தம்பி? வீரமணியுடைய சொந்த தம்பி வீரகுமாரன் பேர்.
ம்
வீரமணி வீரகுமார். வீரகுமாரை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. கொண்டு எதிர்த்தரப்பு, அதான் அந்த திருநாகுரு இப்போ எல்லாம் சேர்ந்து போட்டுடுறாங்க.
யாரு?
போட்ட உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவர் வந்து அதன் பிறகு தான் இன்னும் வேகமாக வந்து யார் இருந்தாலும் தம்பியை கொண்டுட்டு விட முடியாது, விட மாட்டாங்க இல்லையா? அப்போது மோட்டிவ் வந்து அதிகமாகுது. அப்போ இதுக்கு கவுண்டர் கொடுக்கணும்னு சொன்னால் தோட்டம் சேகரை தான் போடணும். அப்போ தோட்டம் சேகரை போடணும்னு சொன்னால் நம்ம நேரடியாக போட முடியாது. அப்போ என்ன பண்ணோம், முரளி தோட்டம் சேகர்னு சொன்னிங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து மயிலை சிவான்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஏ ப்ளஸ் ரவுடி வந்து கொல்லப்பட்டார் இல்லைங்களா?
தோட்டம் சேகருங்கிறவர் யாரு?
இப்போ அவரை கதையை பின்னணியை வச்சு தான் இப்போது அரசனுன்னு ஒரு படம் வெற்றிமாறன் எடுக்கிறான்ற மாதிரி சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்தது இல்லையா?
ம்
அந்த தோட்டம் சேகர் கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தோட்டம் சேகர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர். அதிமுகன்னு சொன்னால் அவர் வந்து அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதி வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய கோட்டை.
ம்
இவங்க வந்து அங்கே பெட்டி மாற்றுற வேலையெல்லாம் வந்து திமுக தான் பண்ணணும், அதை மீறி யாராலையும் பண்ண முடியாது.
ம்.
அந்த நேரத்தில் ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது அவங்களுக்கு கவுண்ட்ரு கொடுத்து வேலை செஞ்சது. அதேமாதிரி பெட்டி மாற்றும் போது அந்த கள்ள ஓட்டு போடும்போது, இல்லை கள்ள ஓட்டு போட்டால் உனக்கு ஒரு ஓட்டு எனக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சண்டை போட்டு ஒரு களத்தில் நின்று போராடினாருன்னா தோட்டம் சேகர் தான்.
ம்.
பிரபலமான ஏ ப்ளஸ் ரவுடி தான் வரும்.
ம்.
அவர் வந்து ஆகும்போது அப்போது ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான நபராக ஆகிறார். யார்?
ம்.
தோட்டம் சேகர் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான நல்ல ஒரு, ஏன் சொன்னால் இங்கே வந்து அந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம், சேப்பாக்கத்தில் தான் கலைஞரே நிற்பார் பாருங்க, பிரச்சாரமே இல்லாமல் ஜெயிப்பார் அவர்.
ம். ம். இஸ்லாமியர்கள் நிறைஞ்ச பகுதி.
அப்போ அந்த பகுதிகளில் வந்து திமுக கோட்டையாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒருத்தன் வந்து அதிமுகவில் வந்து இப்படி போல்டாக இருக்கானே அப்படின்போது கொஞ்சம் கட்சி தலைமைக்கு நெருக்கமாக நெருக்கம் போகும்போது அவன் அந்த தொ தொகுதி செயலாளராக கூட இருக்காப்புல, அதாவது திருவல்லிக்கேணி பகுதி செயலாளராக கூட யார்? தோட்டம் சேகர் நியமனம். அப்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவருக்கு சீட்டு கொடுக்குற மாதிரி கூட ஆகிறாங்க. அப்போ ஒரு கால் சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்துன்றது வீரமணிக்கு ஒரு இது இருக்குது, ஒரு கோபம் இருக்குது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் சேகருடைய பரம எதிரின்னு சொல்லிக்கிற ஜாம்பஜார் முரளிக்கும் அந்த கோபம் இருக்குது. அப்போ முரளியும் இவரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேரும்போது தான் இப்போ என்ன ஆகுதுன்னா மயிலை சிவான்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ யாரை வச்சு பண்ணுறாங்கன்னா மயிலை சிவாவை வச்சு தான் இந்த கொலையை பண்ணுறாங்க.
ம்.
மயிலை சிவா யாருன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவர் வந்து இந்த இதிலேருந்து வந்து இங்கே வந்து அவருடைய ஆப்போசிட்டு மயிலை மகேஷ் என்ற நபரை போட்டுட்டு அவர் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு தாதாவானவர். அப்போ மயிலை சிவாவை வச்சு தான் தோட்டம் சேகரை முடிக்கிறாங்க.
ம்.
நம்ம அன்றைக்கி பே ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பேசியிருக்கோம் தோட்டம் சேகரை பற்றி.
ம். ஆமாம், ஆமாம்.
அப்போது அந்த இருபது வருஷத்துக்கு கழித்து தான் அந்த பகையை வந்து இப்போ அவருடைய தம்பி மகன் அழகு வந்து மயிலை சிவாவை போட்டாங்க இல்லைங்களா.
ம். ம்.
அப்போது தோட்டம் சேகரை வந்து போட்டதில் வந்து வீரமணியுடைய கையும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
முரளி, ஜாம்பஜார் முரளி வீரமணியுடைய கை மெயினாக போட்டது வந்து யாருன்னு சொன்னால் மயிலை சிவா.
ம். இல்லை, தோட்டம் சேகருக்கும் அயோத்திக்குப்ப வீரமணிக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
எல்லாம் இதுதான் நீயா நான் அந்த பகுதியில் யார் பெரியவன் அப்படின்றது தான். ஏன்னு சொன்னால் வீரமணிக்கு வந்து இயற்கையாகவே அந்த மீனவ பகுதிகளில் அவருக்கு ஒரு செல்வாக்கு கூடுது, ஒரு விதமான ஒரு பலத்தில் இருக்காப்புல, சூர பலத்தில் இருக்காப்புல.
ம். ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் சேகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் வந்து அந்த அதிமுக இதுமுகன்னு சொல்லிட்டு ஒரு விதமான பலத்தில் அவரும் இருக்காப்புல. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் வருது. இதில் வந்து மெயின் கேரக்டர் வந்து திருநான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். திருநா அவருடைய தம்பி குண்டு திருநான்னுவாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டஃப்பு. வீரமணிக்கு வந்து டஃப்பு கொடுத்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒன்றா தான் இருக்காங்க இவங்க எல்லாமே. அப்போ இந்த நேரத்தில் தான் வீரமணிக்கு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா இப்போ தோட்டம் சேகர் முடிஞ்சிடுது. அடுத்தது இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அதாவது எல்லோரும் வெவ்வேறு விதமான கதையாக எடுக்குவாங்க. இது இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக மிகப்பெரிய பேரணி நடத்துது பீச்சில். அந்த பேரணியில் வந்து ஜெயலலிதா சொல்லி மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி மாவட்ட செயலர் வீரமணியை ரெடி பண்ணி அந்த பேரணிக்குள்ளே பத்து நூறு பேர் ஊடுருவி வெட்டி நிறைய பேர் ஒரு ஏழு எட்டு பேர் செத்துருப்பாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த நிகழ்வு அது.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப அப்போது வந்து வீரமணி வந்து அதிமுகவில் வந்து முக்கியமான நபராகிட்டாரா இவன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுனாங்க.
ம்.
ஆனால் அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சுது.
ம்.
அவரை தூக்கி கைது பண்ணி உள்ளே போகிறாங்க. அப்புறம் வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இன்னும் அதிமுகவினுடைய பக்கபலமாக இன்னும் நிறைய வேலைகளை செய்கிறாப்புல. யார்?
ம்.
வீரமணி.
என்ன மாதிரி வேலைகள்லாம் செஞ்சார்? என்ன பிஸ்னஸ் அவருக்கு? என்ன தொழில்லாம் என்ன?
இல்லை, அவர் வந்து எல்லோரும் கஞ்சா விற்கிறாங்க, பவுட்ரு விற்கிறாங்க, என்னென்ன சொல்லுவாங்க. ஊடகங்கள் அப்படி தான் போடுது. அந்த ஆளுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து பதினஞ்சு இது க இது இருக்குங்க, படகு இருக்குங்க. அதாவது படகுன்னு சொன்னால் சாதா படகு இல்லை, கை இது இல்லை, அந்த மிஷின் படகு இருக்கு இல்லையா, ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வர மாதிரி அந்த மாதிரி படகுகள். ஒவ்வொரு படகுமே வந்து அந்த நேரத்தில் இருபத்தஞ்சி லட்சம் இருபது லட்சம் இப்படி வருமானம். இப்போ அந்த மாதிரி படகுகள் வச்சு அந்த ஆள் தொழிலே அதுதான் அவனுக்கு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கதை எழுதுகிறாங்க, வசனம். அவர் வந்து அதை பண்ணார், பவுட்ரு கடத்தினார், கஞ்சா கடத்தினார்.
ம்.
ஆனால் அவர் கூட இருக்கிற பசங்க யார் வேணாலும் செய்வாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வீரமணியை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க அவன் மீனவ மீன் தொழில் தான்,
ம்.
மீன் தொழில் தான். அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதில் வந்து அவன் உச்சத்துக்கு போயிட்டான் அந்த ஆள். ஏன்னா அங்கே யார் அங்கே இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும்.
ம். ம்.
அப்போ வரக்கூடிய மீன் விற்பனை ஆகட்டும் எதுவாக இருக்கட்டும் பெரியவருன்னு சொல்லுவாங்க அங்கே. நம்ம வீரமணின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெல்லிக்குப்பம் அந்த குப்பம் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருன்னா பெரியவர் பெரியவர். இங்கேருந்து கடலூர் வரலையும் செல்வாக்கு யார் வீரமணிக்கு, இது வரலையும் இல்லை, இங்கேருந்து கடலூர்லேயும் மீனவ கிராமங்கள் ஃபுல்லாக செல்வாக்கு.
ம்.
பெரியவர் தான் பேர் அவருக்கு.
ம்.
வீரமணியை வீரமணின்னு சொல்ல மாட்டாங்க, ayothikuppam veeramaniன்னு சொல்ல மாட்டாங்க, பெரியவர்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ இவருடைய செல்வாக்கு நல்ல பொருளாதாரம் எல்லாமே இருக்குது. அவர் மனைவி உதயான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்னன்னு சொன்னால் ஊடகங்கள் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அவர் வந்து பல ஆயிரம் கோடி வச்சுருக்கார், ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கார், மூணாயிரம் கோடி இப்படியெல்லாம் கூட அள்ளி விடுறானுங்க பத்திரிக்கையிலலாம். ஆனால் அவருடைய அவர் வீரமணி மரணத்துக்கு பிறகு அவங்க மனைவி இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச்சில் வந்து அந்த எம்ஜிஆர் சமாதி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து அந்த நீச்சல் குளம் இருக்குது. நீச்சல் குளம் பக்கத்தில் சாப்பாடு கடை வச்சுருக்காங்க. பீச்சில் இந்த மீன் சாப்பாடுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. யார்? வீரமணியுடைய மனைவி.
ம்.
அவ்வளோ கோடிகள் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா உண்மையிலே அவங்க பெரிய மாளிகையில் வாழ்ந்துருக்கலாம்ல. அவங்க ஏன் கடற்கரை ஓரத்தில் சாப்பாடு சமையல் கடை வச்சுருக்கணும்?
ம்.
நான்
இல்லை, ayothikuppam வீரமணியினுடைய ஒரு நல்ல பக்கங்கள் அப்படின்னு பலரும் சொல்கிறது வந்து மீனவர்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குன்னா அந்த ஏதோ ஒரு கடற்கரை சாலை வரும்போது அதுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் செஞ்சார் சொன்னார். அது என்ன விஷயம் அது?
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். இப்படி வந்து அவர் மீனவ பக மக்கள் மத்தியில் ஒரு விதமான செல்வாக்கு போகுது. ஒரு பக்கம் அதிமுகவும் ஆதரவாக இருக்கார். ஏன்னா திமுக இது பேரணியில் அது நடத்ததுக்கப்புறம் அதிமுகவுடைய இதுவாகிடுது. அதாவது அந்த தோட்டம் சேகருக்கு திமுகவில் இருந்த செல்வாக்கு மாரி வந்து வீரமணிக்கு அந்த செல்வாக்கு கூடுது, அதிமுகலையும் கூடுது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்நிலையில் தான் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த மீனவ குப்பம், அதாவது பீச்சிலேருந்து இது மெரினா பீச்சிலேருந்து மகாபலிபுரம் வரையிலும் பீச்சிலே ரோடு, அதாவது ஒரு மேம்பாலம் கட்டின வந்து மலேசியா இது வந்து ஒரு நிறுவனம் வந்து ஏற முடியாது. அப்போ ஜெயலலிதா ஆட்சி. அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் கூடினாங்க அந்த கூட்டத்தை. எதிர்ப்பு தெரிவிச்சு அது வந்து மீனவ குப்பத்தை முழுவதும் அழிச்சிடும். இப்போ இங்கேருந்து கடற்கரை ஓரம் போட்டாங்கன்னா மீனவ குப்பத்தை வந்து முழுக்க இங்கேருந்து போனோம்னா பல லட்சம் பேர் வந்து அனாதை ஆகிடும், இந்த திட்டத்தை கைவிடணும்னு சொல்லி போராட்டம். அந்த போராட்டத்துக்கு பிறகு தான் ஒரு விதமான கலக்கத்தை அரசுகளுக்கு புரிஞ்சுது. அடடா நம்ம விட்டுட்டோம், ரவுடி பையன் இன்றைக்கி அரசியல்வாதியாக மாறுறான், விடக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டம்.
ம்
அதேமாரி வந்து இப்போ என்கவுண்டர் பண்ணதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு சொன்னால் சொல்ல முடியாது. இது என்கவுண்டர் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு சொன்னால் நவரச நாயகன்.
ம்
உங்களுக்கு தெரியும் யார் நவரச நாயகன்?
கார்த்தியா?
கார்த்திக்.
ம்
கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு திருமணம் நடக்குது கார்த்திக்கு. திருமணம் நடந்து அவர் வந்து இன்னொரு அவருடைய இளைய சகோதரியை மறுபடியும் திருமணம் பண்ணிட்டார்.
மனைவியோட இளைய சகோதரியா?
இளைய சகோதரியை திருமணம் பண்ணிட்டார். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு பொண்டாட்டி கார்த்திக்குன்னு தெரியும், ரெண்டு பொண்டாட்டி. அவருடைய இன்னொரு இளைய சகோதரி வந்து லண்டன்லேயே எங்கேயோ படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி லண்டன்லேயே எங்கேயோ ஊரில் படிக்க வச்சுருந்தாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதையும் இவர் வந்து வேலை காமிச்சிட்டார். யார்? நவரச நாயகன் வந்து அதையும் கல்யாணம் அது வேலை ஆரம்பித்தோடனே அந்த குடும்பத்தார் வந்து கடுமையான மன உளைச்சல் வருமா இல்லையா?
ம்
ஒரு பெண்ணை கொடுத்து ரெண்டாவது பெண்ணு இப்படி ஆயிடுச்சு, மூணாவது பெண்ணு இப்படி பண்ணுறாங்க, விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அது சம்மந்தமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வீரமணிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. வீரமணி பண்ண தவறு அதுவும் தான்,
ம்
இதை மாரி பண்ணுறாங்கன்னும் போது அப்போ வீரமணி என்ன பண்ணுறாப்புல, கார்த்திகை கூட்டிட்டு கடற்கரையில் வந்து கூட்டிட்டு பி போர்டில் தூக்கி போட்டுட்டு போகிறாப்புல.
ஓ. ம்
போர்டில் தூக்கி போட்டு போய் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சொல்கிறாப்ப இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்களா இவ்வளோ ஆழமாக இருக்குது தெரியுமா, இங்கெல்லாம் வந்து போட்டோன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து எலும்பு தான் வெளியே வரும், ஏன்னா மீதியெல்லாம் மீன் தின்னுடும்.
ம்
இந்த எலும்பு வந்துன்னா இந்த எலும்புல வந்து நீ கார்த்திகா யாருன்னு தெரியாது, அதனால் நீ அந்த பொண்ணு விஷயத்துக்கு போகக்கூடாதுன்னு எச்சரித்து இறக்கி விட்டு எதுவுமே விட்டுட்டு போயிடுறாங்க. வேறு எதுவும் அடிக்கலை உதைக்கலை எதுவுமே பண்ணல. ஆனால் ஒரு விதமான பீதியை வந்து கார்த்திகை ஏற்படுத்திட்டு விட்டு போயிடுறாங்க.
ம் ம்
இதுவும் அவங்க குடும்பத்தார் சொல்லி தான், இது வீரமணியாக செஞ்சது இல்லை.
ம்
இது வந்து திரைத்துறையில் வீரமணி ஊடுருவிட்டாப்புல. அப்போ திரைத்துறையிலேயே வீரமணியுடைய கை ஓங்குது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று.
ம்
ரெண்டாவது, கார்த்திக் என்ன பண்ணிட்டாப்புலன்னா நேரடியாக ஜெயலலிதா, கார்த்திக் ஜெயலலிதாவும் நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நேரடியாக போய் அழுது இருக்காப்புல, இப்படி நடந்தது இப்படி நடந்தது அப்படின்னு சொன்னோன்னா அப்படியா அப்படிங்கும்போது அப்போ தான் என்கவுண்டருக்கு ஆர்டர் கொடுத்து, தன் கட்சிக்காரனாக இருந்தாலும்
ம் ம் ம்
ஜனங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் என்கவுண்டர் போடுறதுக்கு முழு மூல காரணமும் அதுதான்.
ம் வேறு நடிகர் கடத்தியா சொன்னது விஜய் ரஜினிலாம் இல்லையா, கார்த்தி தானா?
எது? கார்த்திக் தான்.
ஓ சரி சரி.
அதுவும் அவங்களுடைய மாமனார் சொல்லி தான்.
ம்
அதான் ரெண்டு மனைவி ரெண்டு பேரையும் கட்டிக்கிட்டாரு. மூணாவதையும் கட்டுறதுக்கு உண்டான வேலைகள் ஏதோ பண்ணும்போது அது வந்து அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு நெருக்குதலாகி வேறு வழியே இல்லை, யார்கிட்ட சொன்னாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கும்போது வீரமணி தான் சொல்லணுன்ட்டு வீரமணிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. வீரமணி என்ன பண்ணுறாரு, தூக்கிட்டு போயிடுறாங்க. க கடலில் போயிட்டாப்புல ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு எடுத்துட்டு வந்து விட்டாரான். அடிக்கலை இடிக்கலை எல்லாமே ஒரு விதமான மரண பீதியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு நடிகரை தூக்கிட்டு அப்படி போனால் என்ன ஆகும்? இவனுக்கு நடிகர் வந்து திரைப்படத்தில் தான் அப்படியே மோசம் அப்படியே போவானுங்க. நிஜத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு குத்துருண்டாருன்னா பயந்து ஓடிடுவானுங்க. அதுக்கப்புறம் அங்கேயே வர மாட்டானுங்க நடிகர்கள் இல்லையா? இப்போ விஜய் எப்படி நாற்பத்தோரு பேர் செத்து கூட உக்காம எங்கன்னா போகணும்டா ஓடுவான்ல, அதே மாதிரி கதை தான் நடிகர். அப்போ அவன் எந்த அளவுக்கு பீதியாக இருப்பான், அதை எந்த அளவுக்கு ஜெயலலிதா கிட்ட போய் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ சசிகலா ஜெயலலிதா ரெண்டு பேருமே வந்து நவரச நாயகன் மீது ஒரு விதமான ஈர்ப்பு, ஒரு விதமான இதில் அவனுடைய படங்களெல்லாம் கூட அதிகமாக அவங்க பார்க்குறது எல்லாமே இருக்கும்போது அப்போ இதுக்கு என்ன ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு தான் அவரை என்கவுண்டர் போட்டோம். என்கவுண்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா இது சொல்கிறது எப்படின்னா, அவர் அவங்க தாக்கினாங்க நம்ம தாக்கணும், கடைசியாக அவங்க செத்துட்டாங்க நாங்கள் பழச்சிக்கோம், இப்படி ஒன்ற சீன் அப்படியெல்லாம் இல்லை. பீச்சில் வந்து பசங்க கூட நின்று பேசிகிட்டே இருக்காப்புல. பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ வந்து வெள்ளை துரை இருக்கின்ற வெள்ளைத்துறையும் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் எஸ்ஐ ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு எப்போவுமே ரவுடிஸை பொறுத்தவரையும் போலீஸுன்னு சொன்னால் அண்ணன் வாங்கினேன்னு மரியாதை கொடுப்பாங்க. ரவுடிஸுன்னா போலீஸுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு வான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வீரமணி சொல்லியிருக்காப்புல, சரி அப்படின்னு பசங்க சொல்லியிருக்காங்க, அண்ணன் நாங்களும் வரணும், ஏய் ஐயா கூப்பிட்றாரு நான் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணலில் பேசிக்கிட்டே ரெண்டு பேரும், யார் வீரமணியும் அந்த வெள்ளத்துறை இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயும் இன்னொரு எஸ்ஐ, அப்போ அவங்க இளைஞர் ரெண்டு பேரும் கூப்பிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. தொண்ணூத்தஞ்சு வாக்கில் நைன்ட்டி ஃபைவ் தாமாம் அப்போ தான். அப்போ அப்படியே வர நைன்ட்டி ஃபைவ் இல்லை எக்ஸாக்டாக தெரியாது, அந்த அந்த இடத்துல வராங்க. வந்து அந்த மணல் முடிஞ்சு அந்த ரோடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பீச் ஓரம் ரோடு, அங்கே வந்து பைக் நின்றுட்டு இருக்குது. யார் எஸ்ஐங்க வந்த பைக்கு. அங்கே பைக்காண்டே நின்றுட்டு டக்குன்னு இடுப்புலேருந்து துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டுட்டு பைக்கில் விட்டு ஓடிடுறாங்க. ஏன் அங்கேருந்து இவங்க கூட்டிகிட்டு வந்து அங்கே நிறுத்தி சுட்டாங்கன்னு சொன்னால், அங்கே ஸ்பாட்டில் சுட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கல, இவங்களால் மணலில் ஓட முடியாது, அவனுங்க ஓடி வந்துடுவானுங்க. மணலில் ஓடுறதுக்கு ஒரு தனி ப்ராக்டிஸ் வேணும். மணலில் ஓடுறவனுக்கு தான் அந்த அந்த பயிற்சி இருக்கும். நீங்கள் நானும் ஓடிட முடியாது மணலில். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், நம்ம அங்கே சுட்டோம்னு சொன்னால் நம்மளை ரவுண்ட் கட்டி நான் அடித்து கொண்டு இருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வெறியில் இருந்தானுங்க வீரமணி மீது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது வேறு விஷயம். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அந்த இடத்துலையே விசா பேசிட்டு இடத்துலையே துப்பாக்கி எடுத்து சுட்டுருந்தாங்கன்னா இவங்க வந்து எத்தனை பேர் சுட்டாலும் அவனுங்க பதிலுக்கு வந்து தாக்கி ரெண்டு பேரும் ரெண்டு போலீஸ்காரையும் சாவடிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க விவரமாக என்ன பண்ணிட்டா அவனை பேசிக்கிட்டே கூட்டிகிட்டு வந்து அந்த ரோடு, அந்த பீச்சு அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடாண்ட வந்து நின்று டபக்குன்னு இடுப்புலேருந்து துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டுட்டு பைக் எடுத்து ஓடியே வந்துட்டாங்க. பசங்க அங்கே பார்த்துட்டு ஓடி வர்றதுக்குள்ளே இவங்க எஸ்கேப்.
வீரமணி கொல்லப்பட்டதுக்கு நவரச நாயகனுடைய வழக்கு முக்கியமானது. ஏன்னா அது வழக்காக ஆகலை, ஒரு ஹையர் ஒரு முதல்வரை நேரடியாக சொல்லி நடந்த ஒரு விஷயங்களை தான் பார்க்கணும் நீங்கள் அதெல்லாம்.
ம். ம். இல்லை, அதான் பொதுவாக வட சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நபர்களை வந்து ஒரு ரவுடிசம், இங்கே பொது சமூகத்தில் வேறு ஒரு பார்வைகள்லாம் இருக்கிறதா பார்க்குறோம். வட சென்னைனாலே குப்பத்துக்காரங்கனாலே ரவுடிசம், இவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இருக்குல்ல. அதில் அந்த சீர்திருத்தத்தில் வீரமணியுடைய பங்களிப்புகள் அந்த மக்களுக்காக அவர் எப்படி புரிஞ்சுக்கணும் மக்கள்?
இல்லை, இப்போ அதான் சொல்கிறேனே, இப்போ வந்து என் மகளை இப்படி பண்ண போகிறான், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பணம் கிணம் கொடுத்து கூட பண்ணுறாருன்னு சொன்னால் தைரியமாக ஒரு நடிகர் அவன் அந்த நேரத்தில் வந்து கார்த்திகெல்லாம் சாதாரணமான நடிகர் இல்லைல்ல, இப்போனா யாருன்னு தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
அப்போது வந்து ஒரு ஹை பீக்கில் இருந்த நேரத்தில் வந்து அவர் வீட்டுக்குள்ளே போய் அவரை கூட்டிகிட்டு கடலில் தூக்கி போட்டு போகிறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லைங்களா. அப்போ அது துணிஞ்சு தானே செய்கிறார்.
ம்.
ஏன் பெண்கள் விஷயத்தில் போய் நடந்துக்கிற, அக்காவை திருமணம் பண்ண, ஏன் ரெண்டாவது தங்கச்சியை பண்ண, இப்போ மூணாவது தங்கச்சியை பண்ணுறதுக்கு ஏன் முயற்சி பண்ணுற அப்படின்னு கேட்குறேன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது சாதாரணமான ரவுடி.
ம். ம்.
இப்போ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பண்ணிட மாட்டான் இல்லையா. யோ போயா நீ வேறு தூக்கிட்டு போனால் என்ன காலி பண்ணிவிடுவாங்க.
ம்.
அப்போ அதுக்கெல்லாம் ஒரு தனி விதமான அது ஒரு மனசு வேணும் அதுக்கு. இது பண்ணுறது அயோக்கியத்தனன்றது மனதால் உணர்ந்தால் தான் பணம் கொடுத்தாலும் வாங்கி செய்ய முடியும்.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்க்க முடியும். ரெண்டாவது அதான் சொன்னேன் இல்லைங்களா, சிறைக்கு வந்தால் எல்லாருக்கும் காசு கொடுப்பாப்புல, எல்லாமே இந்த இப்போ இப்போ பொங்கல் தீபாவளி வந்தோன்னா கைதிங்களுக்கு கேட்டு கேட்டு ஹெல்ப் பண்ணுவாப்புல.
ம். ம். இல்லை, உங்களுக்கு தனிப்பட்ட முறை அவரோடு பேசியது அதில் ஏதாவது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு?
இல்லை, நாங்கள் சிறையில் இருக்கும்போது ஒரு தடவை வந்து கேட்பாப்புல என்ன வேணும் என்ன வேணும். நான் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு என்ன ஒன்றும் வேண்டாம்னோம்ல. ஒரு தடவை கலர் டிவி வேணும்னு கேட்கும்போது உடனே எங்கள் பிளாக்கு சிறைக்கு, வீட்டுக்கு இல்லை சிறைக்கு வந்து கலர் டிவி வாங்கி கொடுத்தாப்புல.
ம்.
அதேமாரி வந்து எல்டிடி எல்லாம் இருக்கும்போது அவங்க எல்டிடி வந்து தொண்ணூத்தஞ்சில் எஸ்கேப் ஆகும்போது அவருக்கு அடி,
ம்.
கடுமையான அடி. எல்டிடி
அரசியல் பார்வையில் அவருக்கு என்ன இருந்தது?
பெரிய ஒரு பேச்சாளர், பெரிய ஒரு அரசியல் அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
அந்த வருமானம், அந்த வருமானத்தை தன்னை நம்பினவனே தன் கூட இருக்கணும்னு நல்லா வச்சுக்கணும்.
ம். ம்.
இதுதான் வீரமணியுடைய பெரிய இது.
ம்.
பெரிய ஒரு அரசியல் பின்னணி, அரசியல் பேசுவார், அரசியல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
தன்னை நம்பி இருக்கக்கூடியவர்களை நேசிக்க ரொம்ப நேசிப்பாப்புல. அதான் சொன்னேன், தான் என்ன ட்ரெஸ் போடுறோ எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுப்பாப்புல, எல்லா பசங்களுக்கும் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம்.
ம். ம்.
மனு வந்ததுன்னு சொன்னிங்கன்னா நேர்காணலுக்கு அவங்க மனைவி வருவாங்க. வந்ததுன்னு சொன்னால் அவ்வளோ மூட்டை மூட்டை மூட்டையாக பழம் வந்தால் அவ்வளோ மூட்டை வரும், அரிசி எல்லாமே வரும், அவ்வளோ மனு எல்லாருக்கும் கொடுப்பாப்புல.
ம். ம்.
அதெல்லாம் பார்க்க மாட்டார்.
ம்.
எல்டிடிக்கு வந்து அவராக வந்து எல்டிடி எல்லாம் வந்து நீண்ட காலமாக சிறையில் இருக்குது, எங்களை மாதிரி நீண்ட இருந்துட்டு அண்ணன் என்ன வேணும்னு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கண்ணே நான் வாங்கி தரோம் அப்படின்னு அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாப்புல.
ம்.
பொருளா ஏதாவது பொருளாதாரங்கள் இப்படி வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகிட்டே இருந்தாப்புல. சிறைக்கு வந்தாலும் எல்லாருக்கிட்டையும் சில பழக்கங்கள் எங்களுக்கு பிடிக்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிளாக்கில் நிர்வாணம் நிறுத்தி குளிப்பாட்டுவாங்க.
ம்.
ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, தண்ணி அவங்க பிளாக்கில் இல்லைன்னு சொல்லிட்டு, அண்ணே பாய் எங்கள் உங்கள் பிளாக்கில் குளிச்சிக்கிறேன்னாப்புல வீரமணி. சரி குளிக்கன்னு சொல்லிட்டா குளிச்சிக்க சொல்லிட்டோம்.
ம்.
கடைசியாக வந்து என்ன பண்ணிட்டாரு, அவங்க பசங்கள்லாம் வந்தாங்க, இவர் அப்படியே நிற்கிறாரு. அவங்க எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு இவர் நிர்வாணம் நிற்கிறார். பசங்க தேய்ச்சி குளிப்பாட்டுறாங்க. அப்போ கண் மண்டை காஞ்சி போய் நீங்கள் வாங்க வெ வெளியே போங்க அப்படின்னு. இந்த மாதிரியெல்லாம் அநாகரிகமெல்லாம் நடந்துக்கும்.
ம்.
ஒன்று ஜட்டி போட்டு குளிங்க, இல்லை குளிக்காதீங்க இப்படி. இல்லை பாய் தெரியாது, அதுக்கப்புறம் அப்படி ட்ரெஸ்.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு பழக்கத்திலே வாழ்ந்தவங்க அவங்க.
ம்.
அவங்களுக்கு அது வந்து ஒரு பெருசாக தெரியாது.
ம்.
இப் இதை தவிர பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட். பெரிய ஒரு கொடூர மனப்பான்மை, பல கொலைகளை பண்ணார். அந்த கொலைகள்லாம் துடிக்க துடிக்க பண்ணார். பல பெண்களை தூக்கிட்டு போனார், கற்பழிச்சார், பல பேருடைய காசை பல பேருடைய சொத்தை அபகரித்தார். இப்படி எதுவுமே இல்லை வீரமணி மீது.
ம். சரிங்கண்ணே. ayothikuppam veeramani அப்படிங்கிறவரை பற்றி படங்கள்ல ஒரு சின்ன சின்ன காட்சிகளாக வந்தாலும் உண்மையாகவே அவர் எப்படி இருந்தார்?
இல்லை, உண்மையான காட்சிகள் இதுவரையும் வரல.
ம்.
நவரச நாயகன் கடத்தி தான் அவருக்கு கொல்லப்பட்டார்ன்றது ஏன் எடுக்கலை? பயம் பயமா போலி இது திரைப்பட இயக்குநர்களுக்கு.
ம். அதான் அப்போது அவருடைய பற்றி என்ன விஷயங்கள் இருக்குது, அவருக்கு பின்னாடி அவருடைய என்கவுண்டருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு சினிமாவே பின்னாடி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.